உடம்புல உள்ள பித்தத்தை படிப்படியாக குறைச்சி தலை சுற்றல், மயக்கம் மாதிரியான பிரச்சனைகளையும் சரி செஞ்சு அந்த நாள் முழுசுமே நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுருக்க இந்த ரெசிபி நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காய் மிட்டாய் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இந்த வீடியோவில் முக்கியமான டிப்ஸ் சொல்லியிருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Welcome to A V D Kitchen. இந்த ரெசிபிக்காக முந்நூறு கிராம் அளவு முழு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஈரம் எதுவும் இல்லாமல் ஒரு டவல் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போது பதினஞ்சு நிமிஷம் ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்காக இதே மாதிரி ஒரு கடாயில் இல்லை இட்லி பாத்திரத்துலேயோ தண்ணியை கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா இட்லி பிளேட்டில் வாஷ் பண்ண நெல்லிக்காயை அரேஞ்ச் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நெல்லிக்காய் வந்து கிடச்சிருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நெல்லிக்காயை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடுங்க. கட் பண்ண தேவையே இல்லை. பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. அப்படியே அழகாக பீஸ் பீஸாக உங்களுக்கு உதிர்ந்து வரும். அந்தளவுக்கு இது பர்ஃபெக்டாக வெந்து கிடச்சிருக்கு. எல்லா காயிலிருந்தும் சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு காயை மட்டும் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி ஜார் இல்லை பிளாஸ்டிக் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் பிடிக்காதவங்க தாராளமாக கண்ணாடி ஜார், மண்பானை கூட யூஸ் பண்ணலாம். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து மற்ற வெசல்ஸை அரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் கண்ணாடி ஜாரோ இல்லை பிளாஸ்டிக் யூஸ் பண்ண சொல்கிறேன். இப்போ இது கூட இரநூறு எம்எல் கப்லேருந்து அரைக்கப்பளவு நாட்டு சர்க்கரை எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டைட்டாக மூடி வச்சு ஓவர் நைட் அப்படியே இதை ஊற விட்டுறணும். இதை மிக்ஸ் பண்ணும் போதே நல்லாவே நீர் விடுது பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வெல்லம் இல்லை ஒயிட் சுகர் யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுங்கள். ஓவர் நைட் ஆயிடுச்சு. நல்லாவே நெல்லிக்காயும் சர்க்கரையும் கலந்து நீர் விட்டுருக்கு. இப்போ நெல்லிக்காயை மட்டும் தனியாக பிரித்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி மிதமான வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த நெல்லிக்காய் மிட்டாய் வந்து முழுக்க முழுக்க வெயிலில் காயக்கூடாது. மிதமான வெயிலில் ஒன் டே ஃபுல்லாக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த நெல்லிக்காய் ஜூஸை அப்படியே பத்திரப்படுத்தி வைங்க, நமக்கு மறுபடியும் தேவைப்படும். மிதமான வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாகவே நெல்லிக்காய் காஞ்சி கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கும். இதை மறுபடியும் அன்னைக்கு நைட்டே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காய் ஜூஸில் போட்டு ஒன்ஸ் அகைன் ஓவர் நைட் வச்சு ஊற வைக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது நெல்லிக்காய் நல்லாவே இனிப்புத்தன்மையை ஃபுல்லாகவே ஸ்டோர் பண்ணிக்கிறோம். மறுநாள் இந்த நெல்லிக்காய் எடுத்து அகெயின் பிளேட்டில் வச்சு மிதமான வெயிலில் ஒன் டே காய வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் இருக்குது, இந்த வீடியோவுடைய கடைசியில் அதை நான் சொல்கிறேன். நெல்லிக்காய் எடுத்ததுக்கப்புறம் இந்த ஜூஸை ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, கெட்டு போகாது. டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் ஒரு டீஸ்பூன் ஜூஸுக்கு டூ த்ரீ டீஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி குடிங்க. நல்ல ஒரு துவர்ப்பும் இனிப்பும் கலந்த இந்த ஜூஸ் முழுக்க முழுக்க நம்ம உடம்புல உள்ள பித்தத்தை படிப்படியாக குறைக்கும். நீங்கள் அதிக குவான்டிட்டி நெல்லிக்காய் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜூஸுமே அதிகமாக கிடைக்கும். இந்த ஸ்டெப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன செகண்ட் டிப் இதுதான். ஒரு சிலருக்கு வந்து வெயிலில் நெல்லிக்காய் காய வைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா செகண்ட் டே இந்த ஜூஸோடு சேர்த்து நெல்லிக்காயையுமே லோ ஃப்ளேம் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி நெல்லிக்காய் எல்லா ஜூஸுமே உறிஞ்சி கிட்டத்தட்ட ஒரு மிட்டாய் பதத்துக்கு வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நெல்லிக்காயை நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரெசிபி கம்ப்ளீட்டாக ஆறு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் வரும். தாராளமாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ரெசிபியை தாராளமாக சாப்பிட்லாம்.
சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.